நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றலான்னு முயற்சி எடுக்கும்போது அந்த முயற்சி தோல்வி அடையுதா? இந்த தோல்வியினால் நீங்கள் சோர்வடைஞ்சு இதை நம்ம மாற்றவே முடியாது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு கவலையாக உட்காந்துருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். இதை ஒரு கதை மூலியமாக சொல்லலான் இருக்கேன். ஒரு ஊரில் ராமுன்ற ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு பார்த்திங்கன்னா சிட்டியில் போய் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. இதுக்காக ராமு பார்த்திங்கன்னா பல இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான். இவன் அட்டன் பண்ண இன்டர்வியூலாம் பார்த்திங்கன்னா தோல்வியிலே முடியுது. ஆரம்பத்தில் ராமு இதெல்லாம் கண்டுக்கலை. இதுவே நாளடைவு போக போக பார்த்திங்கன்னா அவனுக்கு ஒரு மன கஷ்டமாச்சு. இருந்தாலும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பல கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான். போகிற கம்பெனிலாம் உனக்கு இந்த வேலை செட் ஆகாது, உன்னோட படிப்புக்கு இந்த வேலை சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அந்த கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. இதனாலேயே மனம் நொந்து போய் ஒரு நாள் போயிட்டுருக்கான். இவன் சோகமாக வர அன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பசங்க அந்த ராமுவை சுற்றி நின்றுட்டு, உனக்கு எதுக்குடா அந்த வேலை, உனக்கு தான் செட் ஆகலைல்ல, நீலாம் கிராமத்தில் வேலை பார்க்க தானே லாய்க்கி, தேவையில்லாமல் ஏன்டா உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேலி கிண்டலும் பண்ணுறாங்க. இதனால் மனம் இன்னும் சோர்வடைஞ்சிருது. அதாவது ரொம்ப கவலைக்கு போயிடுறான். அந்த கவலையோடு போய் வீட்டுக்கிட்ட இருக்க மரத்துக்கிட்ட உக்காந்துக்கிறான். இந்த ராமு கவலையாக உட்காந்துருக்கிறத அவங்க தாத்தா பார்த்துட்றாங்க. உடனே அவன் பக்கத்தில் வந்து, ஏன் ராமு சோகமாக உட்காந்துருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராமு, எனக்கு சிட்டியில் போய் வேலை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது தாத்தா, ஆனால் நான் பல கம்பெனியில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், எல்லா இன்டர்வியூவும் ஃபெயிலியரில் போயிடுது, நிறைய கம்பெனி என்ன வேணான்னு சொல்லிடுறாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தாட்ட சொல்கிறான். அவங்க தாத்தா, இவ்வளோ தானே, இதுக்கு ஏன் கவலைப்படுற, உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. ஒரு குழந்தை நடக்கலான்னு ஆசைப்படுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பல முறை கீழே விழுகும், அடிபடும். ஆனாலும் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கான முயற்சியை கைவிடாது. என்றைக்கு அது நடக்குதோ அன்னைக்கு வரைக்கும் அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீயும் உன்னோட தோல்வியிலேருந்து வெற்றியை பெறணும் அப்படின்னா நீ செய்கிற தப்புகளை முதல்ல சரி பண்ணணும். நீ அட்டன் பண்ண இன்டர்வியூவில் நீ செஞ்ச தப்புகளை முதல்ல ஒரு லிஸ்ட் எடு. எந்த மாதிரி அவங்க கேள்வி கேட்குறாங்க, எந்த மாதிரி நம்ம பதில் சொன்னோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் கவனமாக படித்து அதை சரி பண்ண கற்றுக்கோ. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ. தோல்வி அப்படிங்கிறது வெற்றியோட முதல் படி அப்படின்னு சொன்னார். இதை கேட்டோன்னே ராமுக்கு பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் ராமு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு அவன் அட்டன் பண்ண இன்டர்வியூ ஃபைலில் எடுக்கிறான், அந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் எடுக்கிறான். எடுத்துகிட்டு அவன் செஞ்ச தவறுகள்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்குறான். அதுக்கப்புறம் அவங்க எந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, நம்ம எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு ரிவ்யூ பண்ணி பார்க்குறான். நிறையா புத்தகங்களை படிக்கிறான். ஒரு நாள் ஒரு பெரிய கம்பெனியில் இன்டர்வியூக்காக போகிறான். அவன் போகும்போதே பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையோடு போகிறான். கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடய போகிறான். உள்ளே போன உடனே அந்த அதிகாரிகள் கேள்வி கேட்குறாங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுறான். அவங்களும் அவனோட பதிலை கேட்டு ஆச்சரியம் அடைஞ்சிடறாங்க. நீங்கள் இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டீங்க, நாளைலேருந்து வேலைக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே ராமு மகிழ்ச்சியோடு அங்கேருந்து கிளம்புறான். வீட்டுக்கு போய் அவங்க தாத்தா பார்த்துட்டு அவங்க தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிறகு அவங்க தாத்தா கிட்ட நடந்தது சொல்கிறான். தோல்வியே வெற்றியின் முதல் படி அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம செஞ்ச தவறுகளை சரி பண்ணிட்டாவே நம்ம வெற்றியின் பாதையில் கரெக்டாக போகிறோன்னு அர்த்தம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க தாத்தாவோட சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெற்றி பெறத்துக்காக முயற்சி எடுக்கும் போது தோல்வி வர்றது சகஜம்தான். ஆனால் அந்த தோல்வியில் மனம் தளராமல் நீங்கள் செஞ்ச தவறுகளை சரி பண்ண கற்றுக்கங்க. அந்த வெற்றிக்காக நேர்மையாக இருங்க. அப்படின்னா தான் அந்த வெற்றியின் வகையை சீக்கிரம் அடைய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை Subscribe பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.